வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் வசந்த காலத்தில் சுவிஸில் வந்து இலை துளிர் காலம் எப்படி இருக்கும் என்றதை பற்றி தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அழகான இந்த சுவிஸ் நாட்டில் அழகான பசுமை குடைந்து புது பசலை, அதாவது இலைக்கனி போல துளித்து நிற்குது. அந்த அழகு எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்கோ இப்போ நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். போகும் முதல் என்னுடைய காணொலியை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் Subscribe பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அது பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ வாங்கோ நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். பாருங்கோ, இதெல்லாம் வந்து என்னுடைய தோட்டத்து மலர்கள். அதாவது பாருங்கோ, மலர்கள் வந்து பூவுக்குள் புன்னகை சாயல் தெரிகிற மாதிரி ஒரு புன்னகை தாள் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பூத்து குலுங்கி கொண்டிருக்குது. இப்போ நான் இதுக்கெல்லாம் தண்ணி அடித்து கொண்டிருக்கிறேன். நல்லா தண்ணி அடிக்கணும்னு என்னென்னு சொன்னால் இப்போ வெயில் அடிக்குது, ரெண்டபடியாக கொஞ்சம் கூட தண்ணி அடிக்கணும்னுட்டு தண்ணி பாய்ச்சி கொண்டு இருக்கிறேன். மலர்கள் எல்லாம் மழையில் மெல்லிச வர்ற மாதிரி இல்லையா மக்களே? உங்களுக்கு பார்க்கல எனக்கு பார்க்க அப்படித்தான் தெரியுது. மலர்கள் எல்லாம் இந்த தண்ணீரில் நான் அடிக்கிற தண்ணீர் மழை துளி மாதிரி தான் போய் மலர்களில் விழுகுது. என்றபடியாக அது மெல்லிச வாடுற மாதிரி எனக்கு தெரியுது. பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி. கீழே தோட்டம், மேலே இந்த பூக்கள் எல்லாம் அழகாக மலர்ந்து காணப்படுகிறது. அதைத்தான் உங்களுக்கு நான் காட்டி கொண்டிருக்கிறேன். மண்ணின் மடியில் மகிழ்வுடன் வந்து இலைகள் வந்து நல்ல வடிவாக துளித்து இசை பாடுற மாதிரி தான் இருக்குது பாக்கேக்கில். பாருங்க, வடிவான ஒரு நாவல் கலர் பூ. இலை துளிர் காலம் ஆரம்பித்து உடனேயே இந்த பூக்கள் எல்லாம் மலர வெளிக்கிட்டிடும். இயற்கையாகவே அது தோன்ற துவங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்துக்கு வந்து நான் தண்ணி அடித்து கொண்டு இருக்கிறேன். நிறைய தண்ணி அடிக்க வேண்டி இருக்குது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் வெயில் அடிக்குதுன்னு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் அதாவது ஆரம்ப காலத்திலேயே, இலை துளிர் காலத்தின் ஆரம்பத்திலேயே சில சில செடிகளை நாங்கள் நடலாம். அந்த வகையில் நான் பார்த்து பார்த்து தான் எல்லாம் நட்டிருக்கிறேன். இந்த காலத்துக்குரிய செடிகள் என்னென்னு சொல்லி நல்ல வடிவாக பார்த்து நட்டிருக்கிறேன். இதில் லீக்ஸும் இருக்குது. மற்றது அங்கால கீரை போட்டிருக்கிறேன். பாருங்க, இதில் வந்து இலங்கையில இருந்து வந்த, ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த கீரையும் போட்டிருக்கிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் போட்ட இடம். இதுதான் இலங்கை கீரை போட்ட இடம். எப்படி வருகுதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் பிறகு காட்டுறேன். இதில் கீரையெல்லாம் வளருதான்னு சொல்லி. இது வந்து லீக்ஸ் நட்ட பகுதி. இது வந்து ஒரு வகை கிழங்கு தான், நூற்கோலாக இருக்க வேணும்னு தான் நினைக்கிறேன்.
பாருங்கோ, பார்க்க இவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. மனம் உருகும் இயற்கை இந்த காட்சியைத்தான் பார்க்குற மாதிரி இருக்குது. பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்ல அழகாக முளைச்சி வருது. வெங்காயத்தில் விதம் விதமாக வச்சுனா இது வந்து கீரை, சுவிஸ் கீரை. இது இப்போ நான் தண்ணி பாய்ச்சி கொண்டு இருந்த இடம் சுவிஸ் கீரை. நல்ல வடிவாக இலையெல்லாம் மட்டும் வந்திருக்குது. இது வந்து சிவத்த வெங்காயம். சிவத்த வெங்காயம் நல்ல அருமையாக வளர்ச்சி கண்டு வருகுது. சுவிஸில் எதை வச்சாலுமே உடனே நன்றாக வளரும். ஆனால் இங்கே வந்து ஆரம்ப கட்டத்தில், அதாவது இலைத்துளிர் காலத்தில் என்ன கன்றுகளை செடிகளை நாங்கள் நடலாம்னு சொல்லி பார்த்து பார்த்து தான் நட வேணும். என்னென்னு சொன்னால் குளிரினுடைய தாக்கம் வந்து தாக்கிடும். பாருங்கோ, இது இதில் வந்து நான் விதைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். அந்த விதைகள் தான். இதையெல்லாம் தோட்டத்தை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் ரோட்டுக்கு போயிட்டேன். ஏன்னு சொன்னால் ரோட்டில் இலைத்துளிர் காலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கத்தானே வேணும். அதாவது இன்று பிறந்தேன் மண்மேல் விழுந்தேன் என்ற மாதிரி பாருங்கோ, நல்ல வடிவாக பட்டு கிடந்த மரமெல்லாம் துளிர்க்கிற மாதிரி. அதாவது இலை உதிர்காலம் முடிந்து இலை துளிர் காலம் வரைக்குள்ள எப்படி இருக்கும்னு சொல்லி பாருங்க. இந்த மரங்களெல்லாம் எப்படி துளிர்த்து கொண்டு வருதுன்னு சொல்லி உங்களுக்கு அந்த துளிரோட காட்டுறேன்னு பாருங்க. எப்படி துளிர்த்து கொண்டு அழகாக வருதுன்னு சொல்லி பூக்கள் எல்லாம் அரும்பிக் கொண்டு வரும். இது வந்து இலை துளிர் காலத்துக்கான பூக்கள். பாருங்க, இப்போவே இப்படி இருக்குதுன்னு சொன்னால் சம்மர் காலத்தில் எப்படி இருக்கும். கட்டாயம் நான் உங்களுக்கு சம்மர் காலத்திலும் இந்த சுவிஸில் மலர்கள் எல்லாம் எப்படி பூத்து அழகாக கூ பூத்து குலுங்குமென்றதை உங்களுக்கு நான் தருவேன். இப்போ பாருங்கோ, பாருங்கோ, அந்த மண் புதர்களுக்கு கூட அழகான பூக்கள் தான் அப்படியே கிளர்ந்து வரும். அவ்வளவு அழகு. உங்களுக்கு சுவிசண்டாலே அழகுன்றது தெரியும். அதிலும் பார்த்தா மண்ணுகள், கல்லுகள், புல்லுகளுக்குள்ள வளர்கிற பூக்களே அவ்வளவு அழகாக இருக்கும். இதெல்லாம் ஒரு பாதையோரங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிற மலர்கள்லாம் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கோ. இதுக்குள்ளும் சில மருத்துவ குணங்கள் நிறைந்த இது இந்த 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 பூக்களை பாருங்க. இந்த பூ, இதனுடைய இலை, இதனுடைய தண்டு எல்லாமே மருத்துவ குணம் மிக்கதாக இப்போ நான் அறிந்திருக்கிறேன். முந்தி எனக்கு தெரியாது. இப்போ இப்போ நான் சில வயதானவர்களுடன் பாட்டிமாருடன் நான் கதைத்த பொழுது இதனுடைய மகத்துவத்தை எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பார்ப்போம். நான் இனி வரும் காணொலிகளில் அதில் எப்படி டீ போடுறது, அதை எப்படி நாங்கள் சலாட்டுக்களை பயன்படுத்துறதுன்றதை பற்றியும் காட்டுவேன். இதைத்தான் உங்களுக்கு முக்கியமாக காட்டணும். இதில் நான் இலை தூ இலையெல்லாம் சம்மர் காலத்தில் இருக்கைக்குள்ள உங்களுக்கு ஏற்கனவே படம் பிடிச்சி உங்களுக்கு காணொலியாக தந்திருக்கிறேன். ஆனால் பாருங்கோ, இலை உதிர் காலத்தில் பட்டு போயிருந்த மாதிரி இருந்தது. இப்போ இலை துளிர் காலத்தில் அப்படியே சிவப்பு வர்ணமாக அதனுடைய துளிர்கள் எல்லாம் வெளியில் வந்து கொண்டு இருக்குது. கீழே இருந்து ஒரு பெரிய ஒரு வேர், அந்த வேரில் இருந்து பாருங்கோ அப்படியே மரத்தில் ப சுவரில் பற்றி பிடிச்சு அப்படியே படர்ந்து கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த காலத்தில் இருந்து இந்த பாதையை கடந்து போய்க்க இதையெல்லாம் நான் பார்த்து ரசித்து கொண்டு போவேன். இப்போ பாருங்கோ, இதிலும் பாருங்கோ, இலை வந்து எப்படி துளிர்த்து வருகுதுன்னு சொல்லி. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மாதத்தில் அழகாக பசுமையாக குடை போல் இருக்கும். பாருங்க, இதெல்லாம் வீதியோரங்களில் பூக்கிற பூக்கள். ஆனால் வீடுகளிலும் அழகுக்காக இங்கே வைப்பார்கள். ஆனால் நான் இப்போ வீதியோரங்களில் தான் நிற்கிறேன். வீதியோரங்களில் தான் உங்களுக்கு பார்த்து பார்த்து இந்த மலர்களை எல்லாம் தண்ணி கொண்டிருக்கிறேன், காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, இது வந்து ஒவ்வொரு இடங்களையும் அலங்கரிப்பார்கள். பாருங்க, அழகழகாக அலங்கரிப்பார்கள். இது இது இந்த அரசாங்கத்தாலேயே மேற்கொண்டு சென்றுவார்கள். இந்த வேலைகள் எல்லாத்தையும் முடித்து போட்டு எங்களுக்கு தோட்ட வேலையும் செய்ததால் கொஞ்சம் களைப்பாக இருந்தது. நாங்கள் சூரிச் நகரில் இருக்கிற சொப்பி டிவோலி என்ற ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த இடத்துல தான் நாங்கள் ஷொப்பிங் செய்ய வந்த நாங்கள் ஷொப்பிங் செய்ய முதல் தோட்ட வேலைகள் எல்லாம் செய்து முடித்ததால் கொஞ்சம் களைப்பாக இருக்குது. என்னபடியாக முதல் சாப்பிட போகிறோம். சாப்பிட்ட பிறகு நாங்கள் ஷொப்பிங் செய்ய வெளிக்கிட போகிறோம். எங்கே சாப்பிட போகிறோம்ன்றதைத்தான் உங்களுக்கு இப்போ இதில் காட்டி கொண்டிருக்கிறேன். இங்கே தான் நாங்கள் சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, நல்ல சூப்பரான சாப்பாடு. இது வந்து வாத்து இறைச்சி, வாத்து இறைச்சியும் நூடுல்ஸும் பாஸ்டான்னு சொல்லுவோம் தானே, வாத்து இறைச்சி. இங்கே வாத்து இறைச்சி நல்ல அருமையாக சமைத்து தருவார்கள். நல்ல சுவையோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மெனு தான் வந்திருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் ஈஸ்டேயும் எடுத்திருக்கிறோம், பபிள் ஈஸ்டேயும் எடுத்திருக்கிறோம். மற்றது பாஸ்டா பாருங்கோ, இதுக்குள்ள வந்து மேலே சீஸ் எல்லாம் போட்டு நல்லா சோஸ் எல்லாம் போட்டு நல்ல அருமையான ஒரு பாஸ்டா வந்திருக்குது. நான் எங்கே போனாலும் பீட்சா தான் சாப்பிடுவேன். என்னென்னு சொன்னால் பீட்சா வந்து எனக்கு நல்ல விருப்பம். அதிலும் சலாமி பீட்சா. அந்த சலாமி பீட்சாக்களை வந்து நல்லா ஒலிவன் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக எடுத்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களை வந்தடையும். நீங்கள் எனக்கு Subscribe செய்து போட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். என்ன எனக்கு நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். தந்தவர்களுக்கு நன்றி, தரப்போகிறவர்களுக்கும் நன்றி. இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன். மீண்டும் இதே மாதிரி உங்களுக்கு சுவிஸில் நடக்கிற அழகான காட்சிகள், சில விஷயங்களை நான் உங்களுக்கு அப்பப்போ தொகுத்து தர்றதுக்காக காத்திருக்கிறேன். சுவிஸில் நடக்கிற நிறைய விஷயங்களை என்னுடைய காணொலியில் புகுத்த வேண்டும் என்ற ஆசை இருக்குது. ஆனால் அதுக்கான காலமும் நேரமும் எனக்கு சரியாக அமைய இல்லை. சரியாக கூடி வரைக்கிற நான் அந்த பணியையும் உங்களுக்கு மேற்கொண்டு தருவேன் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல சிறந்த ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.